நெல்சனுடைய இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு திரைக்கு வந்த படம் தான் ஜெயிலர். அனிருத் இசையமைத்த இந்த படத்தில் ரஜினிகாந்துடன் சேர்ந்து ரம்யா கிருஷ்ணன், விநாயகன், சிவராஜ்குமார், மோகன்லால், ஜாக்கி ஷ்ரப் உள்ளிட்ட பலர் முக்கிய வேடங்கள் நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட அறுநூறு கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு பாக்ஸ் ஆஃபீஸில் செம்ம ஹிட்டாச்சு. இந்த நிலையில் வந்து ஜெயிலர் டூ படத்தை இயக்குவதற்கான வேலைகளை இறங்கியிருக்கார் நம்ம நெல்சன். ஜெயிலர் படத்தை விட பிரம்மாண்டமாக உருவாக போகிற இந்த படத்தை அடுத்த ஆண்டு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தீபாவளிக்கு திரைக்கு கொண்டு வர திட்டமிட்டிருக்கார் நெல்சன். இந்த படத்துக்காக பதிமூணு மாதங்கள் வந்து பணியாற்றுவதாக திட்டமிட்டிருக்கிறாரு. இந்த படம் கண்டிப்பாக வந்து நெல்சனுடைய இயக்கத்தில் வந்து இது வந்து ஒரு மாபெரும் ஹிட் அடிக்குங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து அறுநூற்றி எண்பது கோடிக்கு மேல் வசூல் செஞ்ச ஜெயிலர் திரைப்படம் கண்டிப்பாக வந்து டூ எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த திரைப்படம் ஆயிரம் கோடிக்கு மேல் வசூல் செய்யுங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஜெயிலர் டூ திரைப்படத்துக்கு யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் மேலும் இது போன்ற சினிமா தகவல்களுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.